யோகம் இல்லாத பார்த்துருக்கோம் எல்லாருக்கும் இந்த பாஷாவோட வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட வந்துட்டு அக்குபஞ்சர் டாக்டர் விஜயகுமார் சார் இருக்கார். அவர்கிட்ட வந்துட்டு மூளையில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளுக்கு இதில் இந்த சிகிச்சையில் தீர்வு இருக்கா அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம சார்கிட்ட கேட்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இந்த மூளையில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளுக்கு இந்த சுஜோக் அக்கு அக்குபஞ்சர் மூலிமா தீர்வு இருக்கா சார்?
கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நிறைய பேர் வந்து பிரெயினில் ஏற்படக்கூடிய பாதிப்புக்கு அக்குபஞ்சரில் ட்ரீட்மெண்ட் இருக்கா அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு ஒரு டவுட் இருக்குங்க.
ம் ம்
முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா சூஜோக் மெத்தடில்
ம்
நிறைய கேசஸ் நாங்கள் வந்து பிரெயின் ரிட்டார்டட் தான் பார்க்குறோங்க. அந்த பிரெயினில் சம்மந்தப்பட்ட பாதிப்பு அப்படின்னு பார்த்திங்கன்னா முதல்ல வர்றது பக்கவாதம்.
ம் ஓகே.
இந்த பக்கவாதத்துக்கு நமக்கு மூளையில் ஏற்படக்கூடிய ஹை பிபினால் ஒரு ப்ரெஷர்னால் பிளட்டு கிளாட் ஆகும்.
ம் ம்
அந்த கிளாட் ஆகிறதுனால வந்து பார்த்திங்கன்னா பக்கவாதம் ஏற்படுது. இது உடனே பார்த்திங்கன்னா எமர்ஜென்சிக்கு நீங்கள் ஃபஸ்ட் எய்டு ட்ரீட்மெண்ட்டை அலோபதியில் பார்த்துட்டு அதை தொடர் மருத்துவமாக நீங்கள் அக்குபஞ்சரில் உடனே வந்துட்டிங்கன்னா, அதாவது அஃபெக்ட் ஆகி ஒரு மூணு நாள் அஞ்சு நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃபிசியோதெரப்பி எடுக்கிற மாதிரி அக்குபஞ்சரும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா இதில் என்ன ஆகும்னா உங்களுக்கு அந்த மூளையில் உண்டான பாயிண்ட்ஸ் எல்லாமே இந்த கையில் இந்த இடத்துல இருக்குங்க.
ம் ம்
இதுக்கு பேர் ஃபோர் பாயிண்ட் டெக்னிக்குன்னு பேர்.
ம் ம் ஓகே.
நம்மளோட கட்டை விரல் தான் மூளையோட பா இதுங்க.
ம்
நம்மளோட கை கட்டை விரலும் கால் கட்டை விரலுமே மூளையோட நேரடி தொடர்புல உள்ளதுங்க.
ம்
ஸோ இந்த கட்டை விரலில் ஃபோர் பாயிண்ட் டெக்னிக் அப்படிங்கிற அடிப்படையில் எந்த இடத்துல அஃபெக்ட் ஆகிருக்கு, முன் அதாவது ஃப்ரான்டலா, பெரைட்டலா, அதே மாதிரி பின்னாடி ஆக்சிபிட்டலா அப்படின்னு சொல்லி அந்த ரத்தம் உறைந்து இருக்கிற இடத்த வந்து பின் பாயிண்ட்டாக மிஷினில் நாங்கள் கண்டுபிடிப்போம்.
ம்
அதை வந்து இந்த பாயிண்ட் இந்த இடத்துல செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போதே மூளையில் இருக்கிற கிளாட் வந்து சீக்கிரம் கரையுங்க.
ம் ம்
ஃபிசியோதெரபிக்கும் அக்குபஞ்சர் சிகிச்சையிலையும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னா, ஃபிசியோதெரபியில் அந்த பாதிக்கப்பட்ட கை மற்றும் காலுக்கு தான் சிகிச்சை கொடுப்பாங்க.
ம் ம்
ஓகேங்களா? அது டைட் ஆயிரும், மசில்ஸ் டைட் ஆயிரும். அந்த டைட்டானதை ஃப்ரீ பண்ணுறதுக்கு எக்ஸசைஸ் இருக்குது, அதை வந்து செய்வாங்க. ஆனால் சூஜோக் அக்குபஞ்சரில் நாங்கள் அஃபெக்டடான பிரெயினில் இருக்கிற கிளாட்டை நாங்கள் ரிமூவ் பண்ணுறோம். அதாவது சுவிட்சு பாயிண்ட்டே அதுதாங்க.
புரியுங்களா? அந்த சப்ளை வந்து நம்ம உடம்புக்கு நரம்புகள் எல்லாமே பிரெயினில் இருந்து தான் அந்த சப்ளை பாஸ் ஆகுது. பிரெயினில் ஒரு கை ஆக்ஷன் ஆகணுன்னாலும் மூளையில் இருக்கிற தொடர்பு உங்களுக்கு ப்ராப்பராக இயங்கணும்.
ம்.
அப்போ மூளையில் அந்த செல் பாதிக்கப்பட்டுச்சுன்னா ஒரு குறிப்பிட்ட பகுதி வேலை செய்யாமல் போகுதுங்க.
ம்.
அப்போ அந்த மூளையில் இருக்கிற அடப்பை எடுத்து விடுறது சுஜோக் அக்குபஞ்சரில் பெஸ்ட்டாக நாங்கள் பண்ணுறோம்.
ம். ம்.
அந்த மாதிரி அந்த அடப்புகளை எடுக்கும்போது அந்த சுவிட்சை நீங்கள் ரிலீஸ் பண்ணி விடுற மாதிரி கரண்ட்டு மீண்டும் பாஸ் ஆகிற மாதிரி தான் உங்களுக்கு மீண்டும் அந்த கைக்கு போகக்கூடிய நரம்பு சப்ளைகள் ஈஸியாக உங்களுக்கு ஆக்ஷன் ஆகும்.
ம். ம்.
கை மற்றும் காலோட ஃபங்க்ஷன் மீண்டும் அந்த வெயிட்டாக இருக்கிற கை வந்து ஃப்ரீ ஆகும்.
ம்.
கை விரல்கள் ஃபங்க்ஷன் வந்து சில பேர்த்துக்கு ஆக்ஷன் இல்லாமல் இருக்கும், டைட்டாகவே இருக்குது. எல்லா ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்து கையெல்லாம் தூக்குவாங்க, ஆனால் விரல் மடக்க முடியாது.
ம். ம்.
அதை கூட இதில் வந்து உடனே வரணுங்க. அதாவது பாதிக்கப்பட்டு ஒரு அஞ்சு நாளுக்குலேருந்து வந்துட்டாங்கனாலே சீக்கிரம் க்யூர் பண்ணலாம்.
ஓ! Super sir. ம். ம்.
ஒன் இயருக்கு மேலே வந்துட்டாங்கன்னா அந்த பிரெயினில் இருக்கிற கிளா கிளாட் வந்து அப்படி ரொம்ப ஹார்டாக இருக்கும்.
ம்.
அதை வந்து ரெக்கவரி பண்ணுறது ரொம்ப டிலே ஆகும். அதனால் மேக்ஸிமம் நாங்கள் கேஸ் எடுக்கிறது ஒன் இயருக்குள்ளார இருந்தால் மட்டும் நாங்கள் அதை எடுத்து பண்ணுறோம்.
ம்.
கண்டிப்பாக உடனே வந்துட்டிங்கன்னா தீர்வு இருக்குது.
ம்.
ஓகேங்களா?
Okay, okay, okay sir.
சரிங்களா? அடுத்த கேள்வி வந்து பார்த்திங்கன்னா மக்கள் மத்தியில், சார் நான் இது டெய்லி வரணுமா?
ம். ம்.
இப்போ நாங்கள் வந்து வெளியூரில் இருப்போம், நீங்கள் நாமக்கல் இருக்கிறீங்க, இது எப்படி சார் சாத்தியமாகுமா? நாங்கள் பெட் ரிட்டனாக இருக்கிறோம், இது இவ்வளோ டெய்லி வந்துட்டு போக முடியாது, அதுக்கு ஏதாவது தீர்வு இருக்கான்னு கேட்குறாங்க.
ம். ம். ம்.
இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா திருச்சி, மதுரை, திருநெல்வேலி, அதே மாதிரி சென்னை போன்ற ஊர்களில் பயிற்சி எடுக்கிறோம்.
ம். ம். ம்.
அந்த சமய பயிற்சி முடிச்சுட்டு பேஷண்ட்டு பார்க்குறோம் நாங்கள்.
Okay, okay.
So அந்த மாதிரி நீங்கள் சென்னை அந்த மாதிரியோ இல்லை திருச்சி மதுரையில் இருக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா கூட நீங்கள் மாதம் ஒரு முறை மட்டும் வந்து காமிச்சிக்கிட்டிங்கன்னா போதும்.
ம்.
அந்த பாயிண்ட்டை நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணி கண்டுபிடிச்சி Magnet வச்சு விடுவோம்.
ம். Okay sir.
அந்த மேக்னெட்டை நீங்கள் ஒன் மந்த்துக்கு நீங்களே டெய்லி எடுத்து மாட்டிக்கிட்டு வரணும்.
ம். ம்.
இந்த மாதிரி நீங்களே நீங்கள் சிகிச்சை பண்ணிக்கிற மாதிரி தான் எளிய முறையில் இன்றைக்கி சுஜோக் மெத்தட் வந்திருக்கு.
ம். Okay sir.
அதனால் மற்ற ஊர்களில் இருந்தாலும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நாங்கள் விசிட்டாக திருச்சி மதுரையில் வரோம், நீங்கள் அங்கே கூட வந்து நீங்கள் காமிச்சிக்கலாம்.
ம். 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 Super sir, super. Sir சொன்ன மாதிரி தான் மற்ற ஊர்களுக்கும் சார் வந்து பயிற்சி கொடுத்துட்டு அங்கேயே வந்து பேஷண்ட்ஸ் பார்க்குறாங்க. ஸோ அது எப்போ வரணும் அப்படிங்கிறத நீங்கள் டிஸ்பிளேல இருக்க நம்பர் கால் பண்ணி கேட்டுட்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போங்க. அதே மாதிரி சார் இன்னொரு விஷயம், இந்த பெரியவங்களுக்கு ஏற்படக்கூடிய நோய்களுக்கு வந்துட்டு நீங்கள் இந்த அக்குபஞ்சர் மூலிமா தீர்வு கொடுக்குறீங்க. குழந்தைங்களுக்கு ஏற்படக்கூடிய நோய்களை வந்துட்டு நீங்கள் எந்த மாதிரியான சிகிச்சை கொடுக்குறீங்க சார்? அது எப்படி சரியாகும்?
கண்டிப்பாங்க. இப்போ குழந்தைங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா
ம்.
பிரெயின் ரிட்டார்டட் சைல்டு அப்படின்னு சொல்லுவாங்க, மூளை வளர்ச்சி குறைவான குழந்தைகள்.
ம்.
இப்போ நம்ம சொன்ன மாதிரி தான் பிரெயினுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குற மெத்தடே தான்.
ம்.
இந்த இடத்துல அந்த பிரெயினுக்கு உண்டான இதில் மேக்னெட்டு தான் ஃபிக்ஸ் பண்ணுறோம்.
ம்.
அந்த இதை வந்து ஏன்னா பெரியவங்களை விட குழந்தைங்களுக்கு இந்த அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் ஃபாஸ்ட்டாக கேட்குதுங்க.
Okay, okay. ம்.
ஓகேங்களா?
ம்.
ரெண்டாவது முன்னெல்லாம் நீடிலிங் டெக்னிக் பயன்படுத்தணும்.
ம்.
இப்போ வந்து நீடிலிங் டெக்னிக்கெல்லாம் குறைச்சிட்டோம்.
ம். Okay sir.
முழுக்க முழுக்க மேக்னெட்டிக் சிஸ்டம், ரெண்டாவது கலர் சிஸ்டம், கலர்ஸ் அப்ளை பண்ணுறது, புரியுங்களா?
ம். ம்.
அந்த மாதிரி இது மேக்னெட்டிக் வைக்கிறதும் கலர்ஸ் வைக்கிறதுமே இன்றைக்கி குழந்தைங்களுக்கு எளிமையாக இருக்குங்க.
ம். ம்.
ப ட்ரீட்மெண்ட்டு ப குழந்தைங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஜாலியாக சிரிச்சுக்கிட்டு வந்து பண்ணிட்டு போகிறாங்க. இதே மாதிரி பார்வை குறைபாடுகள், மூளை சார்ந்த பிரச்சனைகள், நாள்பட்ட சளி, இதெல்லாமே ஜஸ்ட்டு மேக்னெட் வைக்கும்போதே பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட்டாக ரிலீஸ் ஆகுதுங்க.
ம். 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 ஓ! சூப்பர்.
குழந்தைங்களுக்கு வந்து அந்த முக்கியமாக வர்றது வந்து பார்த்திங்கன்னா அந்த நடை இல்லை லேட்டாக இருக்குது, பேச்சு லேட்டாக இருக்குது சார்.
ம். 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 ம்.
அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ம தலை நிற்கலை, கை குழந்தையாகவே தூக்கிட்டு வராங்க, தலை நிற்க மாட்டேங்குது சார், ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்ஹ்ம்.
அந்த மாதிரி இதெல்லாமே இதில் ஈஸியாக குணப்படுத்தலாங்க.
Okay sir. Super sir. இந்த மூளையில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளாகட்டும், அதே மாதிரி குழந்தைங்களுக்கு ஏற்படக்கூடிய நோய்களாகட்டும், அதை எப்படி வந்து சுஜோக் அக்குபஞ்சர் மூலியமாக சரி பண்ணலாம் அப்படின்ற விஷயத்தை எங்களுக்கு சொல்லியிருக்கீங்க. ரொம்பவே பயனுள்ளதாக இருந்துச்சு. நன்றி சார்.
Thank you.
என்ன வியூவர்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்து இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறது வரைக்கும் பாஷா. நன்றி.